Hello friends, பரங்கிக்காய் chapati பார்க்கலாமா? இந்த பரங்கிக்காய் சப்பாத்திக்கு ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் போல் பரங்கிக்காய் மஞ்சள் பூசணிக்காய் எடுத்து தோல் சீவி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டுருக்கேன். உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து தேவையான அளவு திட்டமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வெந்த ப பரங்கிக்காயை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தேவையான அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டு இதில் அரைச்ச விழுது மட்டுமே சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய மாய்ஸ்ட் கண்டென்ட்டே போதும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாஃப்ட் டோ ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் பூசி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துருங்க. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து நல்லா உருட்டி ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி சப்பாத்தி தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரி சப்பாத்தி நல்லா தேய்ச்சிட்டு சுட்டு எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பரங்கிக்காய் சேர்த்து சப்பாத்தி பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் பரங்கிக்காய் சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிட்ரும். ரொம்ப நல்லா கலர் அட்ராக்டிவாக இருக்கும். சாப்பிடவே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். யாருமே தெரியாது இந்த மாதிரி பரங்கிக்காய் சேர்த்து செஞ்சுருக்கோன்னு. ரொம்பவே ஹெல்த்தி. இதில் விட்டமின் ஏ என்ரிச்மெண்ட்டாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான இந்த சப்பாத்தியை பசங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.